நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி சாட்டர்டே எபிசோட விஜய் சேதுபதி ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேனா, நீ அழற மாதிரி அழணுமா? வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கெல்லாம் தான் ஃப்ரெண்டோட பொண்டாட்டியா இருந்தா கூட ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருந்து ரொம்ப கண்டிச்சுட்டாரு பாத்தியா அப்படின்னு எல்லாரும் நினைக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் கண்டிச்சாரு. இவர் கண்டிச்ச உடனே அதை ஏத்துக்கிட்ட மாதிரி அவங்களும் முகத்தை வச்சுக்கிட்டாங்க. அத்தோட சாட்டர்டே எபிசோட முடிச்சுட்டாங்க. அந்த இடத்துல வேற யாராவது இருந்தா என்ன பேச்சு பேசியிருப்பாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவர் இப்படிதான் பண்ணுவாரு நம்ம தான் அப்பயே கணிச்சிட்டோமே. சாட்டர்டே எபிசோட இவ்வளவு மொக்கையா போச்சு, அப்ப சண்டே எபிசோடு எப்படி போகும்? சரி பாப்போம் என்னதான் பண்றாரு அப்படின்னு பார்த்தா அவரோட என்ட்ரி எல்லாம் எப்பவும் போல நல்லா தான் கொடுத்தாரு. வந்த உடனே கீழே உட்காந்துருந்த சாண்டா கிளாஸை பார்த்து வணக்கம் வச்சாரு. வணக்கம் வச்ச உடனே சாண்டா கிளாஸும் மேல வந்து விஜய் சேதுபதிக்கு கிஃப்ட் கொடுக்க வந்த போல விஜய் சேதுபதி யார் இந்த சாண்டா கிளாஸ் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா அவங்க வந்து முகத்தை காட்ட விரும்பல. சரி ஒரு நாள் கண்டிப்பா இவங்க யாருன்னு தெரியதானே போகுது அப்படின்னு சொல்லி விட்ட உடனே சாண்டா கிளாஸ் ஒரு 2 ஸ்டெப்பு போட்டாரு. என்ன ஸ்டெப்பு நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? கூட விஜய் சேதுபதி ஆடி இருப்பாரு இல்லையா? அந்த சாண்டா கிளாஸ் யாருன்னு உங்களால யாராவது கண்டுபிடிச்சிங்களா? எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த ஸ்டெப்பை போன சீசன் அதே மாதிரி குக்கு வித் கோமாளி இந்த ரெண்டு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு கொஞ்சம் ஃபேமஸா இருந்தது. யாருன்னு தெரியுங்களா? நான் நினைக்கிறேன் அது சௌந்தர்யா இருக்குமோ அப்படின்ட்டு. ஏன்னா சௌந்தர்யா தான் இந்த ஸ்டெப் அடிக்கடி பிக் பாஸ் சீசன்ல வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி குக்கு வித் கோமாளியும் 2-3 தடவை இதே ஸ்டெப்பை போட்டாங்க. அவங்களா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியும் இந்த சாண்டா கிளாஸ் இந்த கிறிஸ்மஸ்க்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்பொழுது அப்போது அவர் முகத்தை திறந்து காமிக்கிறாரா, அது சௌந்தர்யாவா இல்லையா அப்படின்றத நம்ம அப்ப அதில் பார்க்கலாம். சரி இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா கானா வினோத் ஃபர்ஸ்ட் எழுந்து என்னோட மனைவிக்கு நாளைக்கு பிறந்த நாள், அவங்க பேர் பாக்கி லட்சுமி, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு உடனே நீங்களே சொல்லுங்க அப்படின்னு உடனே கானா வினோத் அவங்களோட ஒய்ஃபுக்கு வாழ்த்து சொன்னாரு. அதே மாதிரி அமித் எழுந்து எங்க அம்மாவுக்கு 60வது வயசு பிறந்த நாள், அதனால அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அதே மாதிரி எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா எங்க அக்காவுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லணும், அவங்களுக்கும் பிறந்த நாள் அப்படின்னு உடனே ஒவ்வொருத்தரா பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன உடனே விஜய் சேதுபதி சொன்னாரு, அடுத்த மாசம் எனக்கும் பிறந்த நாள் வருது, எனக்கும் எல்லாரும் வாழ்த்து சொல்லிடுங்க அப்படின்னு உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே விஜய் சேதுபதிக்கு வாழ்த்து சொன்னாங்க. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நல்லா தான் ஆரம்பிக்கிறாரு. சரி பாப்போம் இனிமே என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு. ஸ்டார்ட் பண்றது கரெக்டா ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் நடந்த அந்த மாரத்தான் டாஸ்க் வந்து நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க. அதுல முதல்ல அரோரா விக்ரம் ஒரு 2.5 மணி நேரம் அந்த ஒரு டான்ஸை தொடர்ந்து ஆடினீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, விடாமுயற்சியா பண்ணிருந்தீங்க, ரொம்ப சூப்பர். நீங்க சிம்பு ஸ்டைல் காட்டினீங்க, கமல் பண்ற மாதிரிலாம் எல்லாம் பண்ணீங்க. அப்படி இருந்தா அவங்களால அதை மேட்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பா ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், வெளியே வரும்போது அவங்க தலையில போட்டு உடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. செகண்ட் டீம் வந்து பாத்தீங்கன்னா அமித்தும் திவ்யாவும் உள்ள போய் டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட நீங்க நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஒரு பாட்டு மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியாம போச்சு. ஆனா அந்த இடத்துல கானா வினோத் ஒரு போட்டார் பாத்தீங்களா கவுண்டர், என்ன தெரியுங்களா சொன்னாரு, அடிக்கிறதை விட அவன் அணைக்கிறத தான் நிறைய வாட்டி பண்றான் அப்படின்னு உடனே அமித் சொல்றாரு, சார் நான் எத்தனை வாட்டி அடி வாங்கினேன்னு தெரியுமா சார் அப்படின்னு போது அந்த இதுவெல்லாம் கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. மூணாவதா பார்வதி கமருதீன் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கம்மியான டைம்ல கண்டுபிடிச்சாங்க. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கனிக்கும் ஆதிரைக்கு தான் பாராட்டு சொன்னேன். ஏன்னா அவங்க பண்ண பண்ண டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாரு. அந்த இடத்துல கானா வினோத் கிட்ட நீங்க பண்ண ஒரு தவறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வெளியே போயிட்டு வந்தீங்க பாத்தீங்களா, அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னும் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு உடனே கானா வினோத் இதுக்கு மேல இவர்கிட்ட பேச வேணாம், ஏற்கனவே நேற்று நம்ம பேச போயிட்டு ஏதோ வாங்கி கட்டிட்டோம், அதனால கேட்டுட்டு அமைதியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துட்டாரு. ஓகே, எல்லாருக்கிட்டையும் பேசிட்டோம். இப்ப மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். ஏன்னா இந்த பாயிண்ட் இன்னைக்கு நம்ம எடுக்கல அப்படின்னா நம்ம மக்கள் நம்மளை கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பாப்பா பாடும் பாட்டு, அப்புறம் ஜானி ஜானி எஸ் பாப்பா, உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கனி நார்மலா தான் பாடினாங்களே தவிர்த்து உங்க குழந்தைகளை பத்தியோ உங்களை பத்தியோ அவங்க பாடின மாதிரியே தெரியல. நாங்களும் எல்லா வீடியோவும் பார்த்தோம். அதனால அவங்க மேல நீங்க வச்ச குற்றச்சாட்டு தவறு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல நீங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சாஃப்டா கேட்டார் தெரியுங்களா? இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வராரு, எம்மா நான் சாரி கேட்கும் போதே நீ கரெக்டா சாரி கேட்டுருமா, பிரச்சனை இதோட முடிச்சிடலாம் அப்படின்றாரு. அப்ப கூட சாண்ட்ரா அப்படியே கேட்கலாமா வேணாவா, கேட்கலாமா வேணாவா அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, அப்ப நம்ம மேலதான் தப்பு, அந்த இடத்துலயாவது உணர்வாங்கன்னு பார்த்தா அந்த கூட உணரல. விஜய் சேதுபதிக்கா ஐயோ உன்னை காப்பாத்தலான்னு பார்த்தா இந்த இடத்துல ஒரு சின்ன சாரி கூட கேட்டு தொலைய மாட்டியே, உன்னை என்னத்தை தான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு உதாரணத்தை கொண்டு வராரு. போன வாரம் நான் அமித்தை திட்டினேன், ஆனா நான் திட்ட கூட இல்ல, அவர் விஷயம் பண்ணதை சொன்னேன். ஆனா அது வந்து அவரோட குழந்தைக்கு மாறி போய் கேட்டிருக்கோம் அப்படின்றதுனால குழந்தைக்காக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அது மாதிரிதாம்மா இது அப்படின்னு உடனே திரும்பவும் யோசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே கனிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க சாரி கேட்க சொல்லும்போது நான் யார்கிட்டே எப்பவும் சாரியே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க இந்த இடத்துல எப்படிடா சாரி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. விஜய் சேதுபதி மனசுல ஏமா நான் கேட்க சொன்னது கேட்டு தொலைச்சிட்டு போயேன், எப்படியாவது அடுத்த இதுக்கு போலாம் அப்படின்னு பார்த்துட்டு கேட்டுலாமே நீங்க கேளுங்களே அப்படின்னு உடனே கஷ்டப்பட்டு அந்த ஒரு சாரியை வந்து கேட்டாங்க கனிக்கிட்ட. கனியை பார்த்து விஜய் சேதுபதி என்ன கனி உங்களுக்கு ஓகேவா அப்படின்னாரு. அவங்க ஓகே அப்படின்னுட்டாங்க. ஆனா பாக்குற எங்களுக்கு அது ஓகேவே இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்தது? இப்பதான் விஜய் சேதுபதிக்கு திருப்தியா இருந்திருக்கும், எப்படியோ இந்த விஷயத்த பெருசாக்காம சாஃப்டா எடுத்துட்டு போய் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கனி கிட்ட கேட்டாரு, என்ன கனி உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கு ஓகே, அவங்க வந்து ஓகே சார் அப்படின்ட்டாங்க. ஆனா திரும்பவும் வந்து சாண்ட்ரா கிட்ட சாண்ட்ரா ஓகே ஆல்ரைட் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க தப்பு பண்ணாங்க, போன வாரம் ஃபுல்லா சாண்ட்ரா பண்ணது எல்லாமே தப்பு. கானா வினோத் எஃப்ஜே கம்ருதீன்லாம் பேசுனதை உள்ள இருந்து கேட்டுட்டு வந்தவரு தான் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி உள்ள என்னென்னலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அராஜகம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தானே வந்திருப்பாரு. தலையில அடிச்சுக்கிறது என்ன, நான் அப்படிதான் பண்ணுவேன், கேட்பேன், போவேன் அப்படின்னா எவ்வளவு பேச்சு பேசுனாங்க, முகத்தை அவ்வளோ இதுவா வச்சுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு are you okay அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வாரம் முடிஞ்சிருச்சுமா, அடுத்த வாரம் நீ திருப்பி வேற ஏதாவது கொண்டு வா, இதே மாதிரி நான் சமாதானப்படுத்தி விடுறேன்னு சொல்லலாம சொல்றாரா?
இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான் அங்க நடந்தது, வேற ஒன்றும் இல்லை. ஆனா அந்த இடத்துல உண்மையாலுமே கனி இருந்து இவர் கேட்குற மாதிரி இருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுங்களா? ஏங்க பாப்பா பாடும் பாட்டல்னா பாப்பா பாடும் பாட்டல் வச்சுதாங்க வரும், அப்படியேங்க அப்படி பேசுனீங்க, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பேசியிருப்பாரு. சரி, இப்போ இது சாண்ட்ரான்றனால அப்படியே முடிஞ்சிருச்சு. இதை எவ்வளவு பேசினாலும் ஒன்றும் பண்ண போறது கிடையாது. பெரிய பிரச்சனையை முடிச்சு வச்சாது இல்லையா? அடுத்தது நான் ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்குறேன். இப்போ அடுத்த வாரம் உங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வரப்போறாங்க. உங்க வீட்டுல இருந்து வரதை நினைச்சு யார் யாரெல்லாம் சந்தோஷப்படுவாங்க, யார் யாரெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா எழுந்து சொல்லுங்க அப்படின்னு உடனே நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பார்வதி வீட்டுல இருந்து வராங்க அப்படின்னும் பொழுது பார்வதி பயப்படுறாங்க. ஏன்னா இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அம்மா பார்த்திருப்பாங்க. ஏன்னா இத்தனை வாரங்கள் வந்து அம்மா பத்தி அவ்வளவா பேசாதவங்க போன வாரத்துல இருந்து எங்க அம்மா பார்த்திருப்பாங்க, எங்க அம்மா வந்தா என்ன பண்ணுவாங்க, என்ன என்ன நினைப்பாங்க அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதனால பார்வதி தான் அதிகமா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பேரை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஃபேமிலியில இருந்து வந்து சந்தோஷப்படுறவங்க யாருன்னு பார்த்தா கானா வினோத், அமித், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, அப்புறம் கனி, முக்கியமா ஆதிரை. ஏன்னா ஆதிரைக்கு அவங்க வீட்டுல இருந்து 24 மணி நேரம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கூட தங்குறது அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் வந்து அந்த டைம்ல எல்லாம் முடிச்சாங்க. ஓகே, இப்போ எல்லாரும் சந்தோஷமா பேசி முடிச்சிட்டோமா? அடுத்து ஃபர்ஸ்ட் வெளியே போக போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எஃப்ஜே தான் வெளியே போற மாதிரி இருந்தது. எஃப்ஜே ஒன்றும் ஃபீல் பண்ற மாதிரி இல்லை, எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசிட்டு தான் வந்து அவர் வெளியே கிளம்புனாரு. ஆனா அந்த இடத்துல வந்து ஆதிரை தான் கொஞ்சம் ஷாக் ஆனாங்க. ஏன்னா ஃபேமிலி டாஸ்க் அப்போ அவங்க வீட்டாள்கள் வரும்போது எஃப்ஜே இங்க இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மட்டும் தான் அந்த இடத்துல ஷாக் ஆன மாதிரி காமிச்சாங்க. மற்றபடி நார்மலா தான் இருந்தாங்க மற்றவங்க எல்லாருமே. எஃப்ஜேவும் வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன். அதாவது இவ்வளோ நாள் இவங்க இருந்தாங்க, இனிமே இவங்க இந்த வீட்டுல எதுவும் சாதிக்க போறது ஒன்றும் கிடையாது, இவங்க வெளியே போலான்னு யாரை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா சொல்ல சொல்லியிருந்தாரு. அதுல 2-3 பேர் சாண்ட்ரா பேரை சொன்னாங்க. ஏன்னா பிரஜன் இருக்கிற வரைக்கும் அவங்க ஒரு கேம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. பிரஜன் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களோட கேம் வந்து சரியா இல்லை, அதனால இனிமே அவங்க இருந்து ஒன்றும் பண்ண போறதில்ல, அவங்க வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆதிரை வெளியே போனாலும் நல்லா இருக்கும். ஏன்னா எஃப்ஜே பண்ணது தப்பு, அதை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் உள்ள வந்தேன்னாங்க. அதுக்கான ஒரு இது சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதனால ஆதிரை போனாலும் நல்லா இருக்கும், அதனால அவங்க இங்க இருந்து ஒன்றும் பண்ண போறதில்ல சொல்லிட்டு ஆதிரை பேர் சொன்னாங்க. ஓகே, யார் யார் இருக்கலாம் யார் யார் போகலாம் அப்படிலாம் சொல்லிட்டீங்களா? இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு கேட்ட போல 77 நாள். அப்போ 77 நாள் ஆகுது, வீட்டுக்குள்ள இத்தனை பேர் இருக்கீங்க, அப்ப ரெண்டாவது ஆளையும் அமுச்சிடலாமா அப்படின்னு உடனே வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் செம்ம ஷாக்கு. ஐயோ அடுத்த எலெக்ஷனா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தா கரெக்டா ஆதிரை பேரை எடுத்து விஜய் சேதுபதி காமிச்ச உடனே ஆதிரைக்கு செம ஷாக்கு. இன்னும் வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் ஷாக். ஏன் அப்படின்னா அடுத்த வாரம் ஃபேமிலி வந்து அவங்களோட ஒரு நாள் தங்க போறாங்க அப்படின்ற சந்தோஷத்துல ஆதிரை இருக்காங்க. அவங்க எடிட் ஆகி வெளியே போறாங்க அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ஷாக்கு, ஒருத்தரை தவிர்த்து. ஆனா உண்மையாலுமே ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா சந்தோஷப்படுறது பாக்குறதுக்கு உண்மையாலுமே நல்லாவே இல்லை. யார் சந்தோஷப்பட்டதுன்னா பார்வதி தான். ஆஹா, ஆதிரை வெளியே போயிட்டா கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கவங்க வந்து தங்குவாங்க அப்படின்னு தான் அவங்க முதல்ல மனசுல நினைச்சிருப்பாங்க.
அந்த இடத்துல ஆதிரை உண்மையாலுமே ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா எனக்கு லக்கு கிடையாது, ஆனா இந்த வாட்டி எனக்கு இது கிடைச்சிருக்கு, எங்க அம்மா அப்பாவை இங்க வந்து நான் வந்து ஒரு நாள் இருக்க வைப்பேன் அப்படின்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட்ட இடத்துல இன்னைக்கு வந்து நம்ம எடிட் ஆகி வெளியே போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்க வெளியே கிளம்பக்கூடிய அந்த டைம் வந்து பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு ஒரு வேலை இருக்கு, உங்களுக்கு கிடைச்சது இல்லையா, அதை வந்து கம்ருதீன் அப்புறம் கனி பார்வதி இவங்க 3 பேர்ல நீங்க யாருக்கு கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னு உடனே அவங்க பார்வதி பேரை தான் சொன்னாங்க. மனசாரதான் அவங்க பார்வதி பேரை சொன்னாங்க. அந்த இடத்துல பார்வதி அப்படியே அழுதுட்டு ரொம்ப thanks D அப்படின்ட்டு. ஆனா அவங்க எடிட் ஆகி வெளியே போறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டது பார்வதி தான். ஆனா இவங்களுக்கு இந்த இது கொடுத்த உடனே அப்படியே அழுது, உனக்காக நான் எது வேணா செய்வேன் தெரியுமா, ரொம்ப thanks thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா ஆதிரையும் பார்க்க தானே செய்வாங்க. ஏன்னா ஆதிரை எடிட்டர் ஆகுறாங்க அப்படின்னு உடனே மத்தவங்க எல்லாருமே ஷாக் ஆனாங்க. ஆனா பார்வதி மட்டும் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களே அந்த இடத்துல. அவங்களுக்கு என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே ஆதிரை வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா, என்னை விட விளையாடாத நிறைய கண்டெஸ்டன்ஸ் உள்ள இருக்காங்க, நான் நல்லா தான் விளையாடினேன், ஆனா மக்கள் தான் சரியா என்னை வந்து செலக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரி, திருப்பி ரெண்டாவது ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் இப்ப அவங்க உள்ள போனாங்க. ஆனா இந்த டைம் அவங்க வந்து எடிட் ஆனது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அவங்க கூட ஒரு நாள் ஃபுல்லா பிக் பாஸ் வீட்டுல தங்கலாம் அப்படின்ற போது அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதை வந்து இழந்துட்டோம் அப்படின்ற எண்ணம் இருக்கதான் செய்யும். ஆனா அதுலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை நான் ரொம்ப நல்லா விளையாடினேன், ரொம்ப உண்மையா இருந்தேன், அப்படி இருந்து கூட இந்த மக்கள் வந்து என்னை செலக்ட் பண்ணல அப்படின்னா உண்மை என்கிட்ட இருந்து அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்றது தெரியல. அந்த இடத்துலயும் வந்து அவங்க மக்கள் கிட்ட கோவத்தை காமிச்சாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதிக்கும் என்ன சொல்றதே அது தெரியல. சரிங்க உங்க பயண வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயண வீடியோ போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சர்ப்ரைஸா ஆதிரையோட அம்மா வந்திருந்தாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க ஆதிரையோட அம்மாவும் நான் வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னு உடனே உள்ள இருக்கவங்க எல்லாம் ஆதிரையோட அம்மா பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. கூட அவங்க அப்பாவும் இருந்தாரு, தங்கச்சியும் இருந்தாங்க. அவங்க என்ன சந்தோஷப்பட்டாங்கன்னா, இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள இருந்தா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் ஆதிரையோட அம்மா அப்பா எல்லாரும் பார்த்திருப்பாங்க, நான் எவ்வளவு ஆசைப்பட்டா அதெல்லாம் எதுவும் நடக்காம அவங்க வெளியே போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நாங்க ஃபீல் பண்ணோம். ஆனா இந்த ஸ்டேஜ்ல அவங்கள நிறுத்தி எங்க கூட எல்லாம் பேச வச்சது எங்களுக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. ஆதிரை மட்டும் இல்லாம ஆதிரையோட அம்மாவும் என் பொண்ணு இன்னும் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மக்கள் தெரியலையே, அவ இவ்வளவு நல்லா விளையாடு அவளை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதகத்தை சொன்னாங்க. அந்த இடத்துல ஆதிரைக்கு போக மனசு இல்லாம தான் வெளியே கிளம்புனாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வேற யாராக இருந்தாலும் கண்டிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. விஜய் சேதுபதியும் நானும் கிளம்புறேன், அடுத்த வாரம் உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி போனதுக்கு அப்புறமா கம்ருதீன் கிட்ட பார்வதி சொல்றாங்க, எனக்கு ஆதிரை பத்தி தெரியும், அவ எவ்வளவு நல்லவ தெரியுமா, அந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அந்த இதுவை கொடுத்தா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்ன அவங்க வெளியே போறாங்க அப்படின்னும் பொழுது பார்வதி எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. ஏன் அப்ப ஆதிரையோட மனசை அவங்க புரிஞ்சுக்கலையா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்களுக்கு எல்லாரும் விட்டு கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். ஆனா இவங்க மட்டும் யாருக்கும் எந்த ஒரு இதுவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் பார்வதி.
இனிமே வரக்கூடிய வாரத்தில் ஃபேமிலி ரவுண்டில் எந்த ஒரு டாஸ்க்கும் இருக்க போகிறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷனல் மட்டும்தான். எல்லாரும் அழுது கட்டுப்பிடிச்சு சந்தோஷப்பட்டு என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். முக்கியமாக கமருதீன் வீட்டில் இருந்து வரும்போதும் பார்வதி வீட்டில் இருந்து வரும்போதும் அவங்க எப்படி தான் சமாளிக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, விஜய் சேதுபதி சாண்ட்ராவை கண்டிச்சது கரெக்டாக தான் கண்டிச்சாரா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு சுத்தமா அவர் பண்ணது பிடிக்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் அவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.